நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழகத்தில் பாஜக என்ன வளர்ச்சின்னு சொல்றது, அசுர வளர்ச்சின்னு சொன்னா சரியா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா டைம்ஸ் now இடிஜி இரண்டு பேரும் இணைந்து தமிழகத்தில் கருத்து கணிப்பெடுத்து வெளியிட்டிருக்காங்க. அகில இந்தியா முழுவதுமே கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அகில இந்தியா முழுவதும் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டாலும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெறும் என்று தெளிவான ஒரு ரிசல்ட்டை தந்திருந்தாலும் தமிழகத்தில் தந்திருக்கின்ற ரிசல்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி மற்றும் எதிர்கட்சிகளுக்கு அடுத்தது தமிழகத்தை நான் தான் ஆள போறேன்னு சொல்றவங்களுக்கு பேர் இடிய இறக்கி இருக்கிறது. ஸோ அந்த கருத்து கணிப்பு என்ன, தமிழகத்தில் உண்மையாகவே பாஜக அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்குதா அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோம். அதனையும் தாண்டி பிஜேபி கோரிக்கையை ஏற்ற முதல்வருக்கு நம்ம அண்ணாமலை அவர்கள் நன்றி தெரிவித்திருக்கின்றார். அதோட திமுகவையும் வசையும் பாடியிருக்கின்றார். ஒரு பக்கம் நன்றி, இன்னொரு பக்கம் வசை பாடல். எதனால எல்லாவற்றையும் விரிவா பார்த்துடலாமா? அதுக்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த விவசாயி பின்னாடி நில்லுங்க. வாங்க இப்ப செய்திக்கு போகலாம். ஐந்து மாநில தேர்தல் நடந்து முடிந்தது. அதுல மூன்று மாநிலங்கள்ல எல்லோரையும் வியக்கு வைக்கும் விதமாக பாஜக வெற்றி பெற்றது. கருத்து கணிப்புகள் அத்தனையும் பொய்யாச்சு. அதோடு இல்லாம இந்தியா கூட்டணியானது அடுத்து இந்தியாவை ஆள போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த தருணத்துல திடீர்னு இப்படி ஒரு தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு இந்திய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது என்பதை பற்றி இந்த டைம்ஸ் now இடிஜி ரெண்டு பேரும் இணைந்து கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பு இந்தியா முழுவதும் இருக்கின்ற ரிசல்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது பிஜேபி மட்டும் தனித்து முன்னூத்தி எட்டு இடங்கள்ல இருந்து முன்னூத்தி இருபத்தி எட்டு இடங்கள்ல வெற்றி பெறுமா. பிஜேபி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி பத்தொன்பதுல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பது இடங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த இந்தியா கூட்டணி, அந்த இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் சோபிக்காது. அந்த இந்தியா கூட்டணி இருக்குமா இருக்காதா என்பதே வந்து தெல்ல தெளிவாக தெரியலையா. அதனால உருவாவதுக்கு முன்பாகவே இப்படி ஒரு கூட்டணி இருக்குது, அந்த கூட்டணிக்கு எவ்வளவு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் now ஆனது மக்களுடைய கருத்து கணிப்பு கேட்கலையோ தெரியல, இந்தியா கூட்டணியானது எவ்வளவு வெற்றி பெறும் என்பதை பற்றி சொல்லவே இல்லைங்க. ஆனா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் அளவுக்கு வெற்றி பெறும் என்று டைம்ஸ் now ஆனது சொல்லிச்சு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கடந்த காலங்களில் இதே டைம்ஸ் now ஆனது இண்டி கூட்டணிக்கும் காங்கிரஸுக்கும் எவ்வளவு தொகுதிகள் போட்டாங்க தெரியுமா? இவங்க நூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி எட்டு தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு டைம்ஸ் now ஆனது ஏற்கனவே கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டது. ஆனா இப்போதைக்கு இந்தி கூட்டணி இருக்குது இல்லையா, அதனுடைய ஒட்டுமொத்த வாக்கு சதவீதம் நாற்பத்தோரு சதவீதம் இருக்கலாம் அப்படின்னு போட்டாலும் அதனுடைய வெற்றி வாய்ப்பு என்பது பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் மாநில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வரிசையாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாதான் சரியா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாநில கட்சிகளுடைய கை ஓங்குது. சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியுடைய கை ஓங்குது. அதை பற்றியெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் தமிழகத்தில் பாஜக எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது? ஏன்னா இங்க இருக்கின்ற ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக இந்த மண்ணுக்கு தேவையில்லாத கட்சி. அதுலேயும் இந்த தருணத்தில் தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணியில் யாரும் வரல. கூட்டணி இருக்கா இல்லையா என்று கூட தெரியல. இந்த மண்ணுக்கானவர் சீமான், என்னுடைய உறவுகள் தான் அக்கா, தங்கை, அண்ணன், அப்பா, சித்தப்பா, பெரியப்பா என்று உறவு முறையுடன் எல்லோரும் விழித்து அழைத்து உறவு பாராட்டி கொண்டு இந்த பெருவெள்ளத்தில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நாற்பது நாட்கள் பணிபுரிந்தேன். இன்றைக்கு அதை தாண்டியும் பணிபுரிவேன். விளம்பரம்லாம் தேவையில்லை, எங்க அப்பா அம்மாவுக்கு உதவுறதுக்கு நான் ஏன் விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாசமொழியை பொழிந்து அடுத்தது தமிழகத்தை நான் தான் ஆளப்போகின்றேன் பாரு, ஒரு நாளைக்கு அதிகாரம் என்னிடம் கிடைக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்கின்ற சீமானுடைய நிலைமை பரிதாபமாக இருக்கின்ற பொழுது இங்க பிஜேபியினுடைய குரலாக எந்த ஊடகமும் பேசாத பொழுதும், மத்திய அரசாங்கம் நலத்திட்டங்களை கொண்டு வந்தா அதை பற்றி பெருமையாக சொல்லாத பொழுதும், பிஜேபியினுடைய தவறுகள் எந்த மாநிலத்தில் நடந்தாலும் சரி அது ஒட்டுமொத்த இந்தியாவில் நடந்த மாதிரி பூதாகரமாக பேசுவதும், பிஜேபியினுடைய தவறை டிவியில் உக்காந்துக்கிட்டு விவாதிப்பதும் தமிழகத்தில் அதிகமாக இருக்குது. எந்த ஊடகமும் நடுநிலையாக செயல்படுற மாதிரி தெரியல. அதோட கூட்டணிகளும் உருவாகவில்லை. அப்படி இருக்கின்ற தருணத்தில் பிஜேபியுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு சதவீதம் உயர்ந்தா கூட அது ஒரு பெரும் வளர்ச்சி தான். ஏன்னா இவ்வளோ எதிர்ப்பு, ஆளுங்கட்சியும் எதிர்க்குது, எதிர்கட்சியும் எதிர்க்குது, அடுத்து ஆள போறேன்னு சொல்றவனும் எதிர்க்கிறான். கூட்டணியில திமுக சேர்த்துக்குமா அதிமுக சேர்த்துக்குமா என்று அந்த பக்கம் கதவு ஓரமும் இந்த பக்கம் கதவு ஓரமும் காவல் காத்து கொண்டிருக்கின்ற கட்சிகளும் ஒட்டுமொத்தமாக பிஜேபி எதிர்க்கிறது. இப்படி நாலாபுரமும் எதிர்ப்பு இருக்கின்ற இந்த தருணத்துல பாஜக ஒரு சதவீதம் வளர்ந்தா கூட அது மாபெரும் வளர்ச்சி தான். ஏன்னா ஒட்டுமொத்த பேரும் ஒரு ஆளை போட்டு அடிக்கிற போது அதையும் மீறி வளர்றாங்க, மக்களிடையே போய் சேர்றாங்கன்னா அது எவ்வளோ பெரிய வளர்ச்சி. ஆனா ஒரு சதவீதம் வளரல. கிட்டத்தட்ட உங்க எல்லாருக்கும் தெரியும், நகராட்சி மன்ற தேர்தலில் தனித்து தான் நின்றாங்க. அவங்க எட்டு சதவீத வாக்குகள் வாங்கினதாக காட்டினாங்க. ஆனால் இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனித்தே நின்றாலும் தமிழகத்தில் பதினான்கு சதவீத வாக்குகளை பெறும் என்று போட்டிருக்குது டைம்ஸ் now E T G.
தமிழகத்தில் பாஜக இடமே இல்லை என்று சொன்னவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு அதிர்ந்து தான் போயிருக்காங்க. அதுலேயும் இல்லாமல் கூட்டணி இல்லை என்றாலும் கூட பாஜக ஒரு தொகுதி கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்காங்க. இதில் அதிமுக நிலைமை தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. டைம்ஸ் now இடிஜினுடைய கருத்து கணிப்பின்படி அதிமுக மூணு அல்லது ஐந்து தொகுதிகளை வெற்றி பெறும் சொல்லியிருக்காங்க. எதுக்கும் உதவாத இன்னொருத்தர் முதுகுல ஏறி பயணப்படுகின்ற காங்கிரஸ் தமிழகத்தில் பத்துலேருந்து பன்னெண்டு தொகுதிகள் வெற்றி பெறும் போட்டிருக்காங்க. ஆனால் திமுக ஆளுங்கட்சி பல முறை வென்று ஆட்சி கட்டில் உட்காந்துருக்குது. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் முப்பதுக்கு முப்பதும் வெற்றி பெறும், நாற்பதுக்கு நாற்பதும் வெற்றி பெறும், அது நிற்கிற இடத்துல அப்படின்னு சொன்னால் கூட ஜீர்ணிச்சிக்கலாம். ஆனால் திமுக காங்கிரஸுக்கு எவ்வளோ தொகுதி கொடுக்க போகுதுன்னே தெரியாது. ஆனால் டைம்ஸ் now ETG போட்டிருக்காங்க, காங்கிரஸ் ஆனது திமுக கூட்டணியில் கொடுக்கிற எல்லா தொகுதியும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வளர்ச்சின்னு சொல்றதா இல்லை திமுக கொடுக்கின்ற ஆக்சிஜன்ல காங்கிரஸ் ஆனது உயிர் பெற்று நின்று இருக்குது அப்படின்னு சொல்றதா? காங்கிரஸுக்கென்று தனித்த அடையாளம் தமிழகத்தில் கிடையாதுப்பா, அதனால காங்கிரஸுக்கென்று வாக்கு வங்கியும் கிடையாதுப்பா, ஆனால் நாங்கள் காங்கிரஸை திமுகவுடன் சேர்த்தே பார்க்குறோம் அப்படின்ற முடிவை தான் மக்கள் வெளிப்படுத்தியிருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க டைம்ஸ் now மற்றும் இடிஜி. ஸோ காங்கிரசினுடைய இடத்தை இந்த இடத்துல பாஜக பிடித்திருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பல கட்சிகளுடைய வாக்கையும் நடுநிலையான வாக்காளருடைய நம்பிக்கையும் இளைஞர்களுடைய வாக்கையும் புதிதாக முதல் முறையாக வாக்களிக்க போகின்ற வாக்காளருடைய வாக்கையும் பாஜக தமிழகத்தில் பெற்றிருக்கிறாங்க. ஸோ ஒரு புதிய நம்பிக்கையாக எழுந்து வருவது நன்றாக தெரியுது. ஏன்னா முதல் முறையாக வாக்களிக்கின்றவங்க பாஜக வாக்களிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருப்பதனாலேயே வந்து பாஜக சீமானை தாண்டி வளர்கிறது. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் சீமானை பொறுத்த வரைக்கும் ஆறு சதவீத வாக்குகளை வாங்கி காட்டினார் தனித்து நின்று. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சி என்ற அடையாளத்தை பெற்றார். ஆனால் அதை நகராட்சி மன்ற தேர்தலில் பாஜக உடைச்சுது. இப்போ மீண்டும் இப்போது வருகின்ற கருத்து கணிப்பின்படி பதினான்கு சதவீத வாக்கு பெற்று மூன்றாவது பெரிய கட்சியாக வரும். கூட்டணி முடிவாகல. இந்த தருணத்தில் இவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னா கூட்டணி போட்டா, ஸோ ஏற்கனவே அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணிக்கு யாரெல்லாம் வருவாங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன் பக்கம் இழுக்கும் விதமாக முதற்கட்ட பேச்சுவார்த்தையை முடித்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் டிசம்பர் வந்தாச்சு, இன்னும் மூன்று மாதம் தான் இந்த தேர்தலுக்கு. அதனால் இனி கூட்டணி பேச்சுவார்த்தை அது அதிகரிக்கும். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்தால் பிறகு ஒரு கருத்து கணிப்பு வந்தால் கண்டிப்பாக தமிழகத்திலும் பாஜக என்று ஒரு கூட்டணி, அந்த கூட்டணி திமுகவுக்கு டப்பு கொடுக்கிற அளவுக்கு இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. எவ்வளவு தான் பிஜேபியினுடைய தவறுகளை சுட்டி காட்டினாலும் கழுவி கழுவி ஊற்றினாலும் அந்த கட்சி தமிழகத்தில் வளர்றது எல்லாருக்கும் அதிர்ச்சியை தரத்தான் செய்யும். அதை தாண்டி இன்னைக்கு பாஜகவுடைய கோரிக்கையை ஏற்றிருக்கின்றார் முதல்வர், அதற்காக நன்றி தெரிவிக்கின்றேன் என்று அண்ணாமலை சொல்லியிருக்கிறாருங்க. என்ன, பால் விலையை உயர்த்திருக்கிறது தமிழக அரசாங்கம். அதாவது கொள்முதல் விலையை, விற்பனை விலையே கிடையாது. விற்பனை விலையை உயர்த்தினாங்கன்னா சோலி முடிஞ்சது. ஆனால் மறைமுகமாக தமிழக மக்கள் மத்தியிலிருந்து பால் விற்பனையில் அதிகமான காசை தான் பார்த்துட்டு இருக்குது தமிழக அரசாங்கம். அதையும் அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டி தான் இருக்கிறாருங்க. அதாவது பால் கொள்முதல் விலையை பொறுத்த வரைக்கும் மூன்று ரூபாய் உயர்த்திருக்கிறாங்க. இப்போதைக்கு முப்பத்தி மூணு ரூபா தராங்கன்னு நினைக்கிறேன். அது முப்பத்தி ஆறு ரூபாயாக மாறியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் பசும்பாலுக்கு. அதோட எருமை பாலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நாலு ரூபாயிலேருந்து நாற்பத்தி ஏழு ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. ஆனால் பால் உற்பத்தியாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விலையேற்றத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நாங்கள் ஐம்பத்தஞ்சு ரூபா பசும்பாலுக்கும் அறுபத்தி எட்டு ரூபாய் எருமை பாலுக்கும் கேட்குறோம். இதெல்லாம் ஏமாத்துறோம். உத்தராகண்டு மற்றும் சத்தீஸ்கர், ஆந்திரா, கர்நாடகா, கேரளாலாம் பால் கொள்முதல் விலை என்ன விற்குதோ அதுக்கு ஈக்குவலாக கூட கொடுக்கலாமே அப்படின்னு பால் உற்பத்தியாளர்கள் கேட்கின்ற தருணத்தில் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் பால் கொள்முதல் விலையை உயர்த்தி கொடுங்க என்று சொன்னோம். அந்த கோரிக்கை தமிழக அரசாங்கமானது ஏற்றுக்கொண்டிருக்குது. அதனால் நன்றி சொல்கிறோம். அதோடு சேர்த்து அதிமுக ஆட்சியில் எவ்வளோ பாலை கொள்முதல் பண்ணாங்களோ, அதாவது ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறாயிரம் லட்சம் லிட்டர், அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதும் கொள்முதல் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்காரு. இரண்டாவது, கொழுப்பை குறைச்சி விட்டு இன்னும் பாலை அதே விலைக்கு, அதாவது பழைய விலைக்கே நீங்கள் விற்கிறீங்களே, இது நியாயமாக இருக்குமா அப்படின்னும் அண்ணாமலை கேட்டிருக்கிறாருங்க. ஆமாம், கொழுப்பை குறைச்சிட்டு பிறகு விலையும் குறைக்கணுமா இல்லையா? புதிய கலர் பாக்கெட்டில் கொழுப்பை குறைச்சிட்டு பழைய விலைக்கே விற்பதனால மக்கள் பாதிப்படைகின்றார்கள் இல்லையா, அதை திருத்திக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றாரு. ரெண்டாவது, விமர்சனம் வச்சிருக்கிறாரு. அதுக்கு காரணம் மாடர்ன் தேட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த மாடர்ன் தேட்டர்ஸுடைய நிலத்தை எடுத்து திமுக தலைவராக இருந்த கலைஞர் அவர்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று முதல்வர் விரும்புகின்றாராம். அதை அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டித்து இருக்கின்றார். கலைஞரே இருந்தாலும் சரி, மாடர்ன் தேட்டர்ஸினுடைய இடத்துல அவருக்கான சிலை வைச்சா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டார். நீங்கள் சிலை வைக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஆர் சுந்தரம் முதலியாருக்குன்னா சிலை வைக்கலாம், அதான் சரியானதாக இருக்கும். ஏன்னா என்ன சாதனை செஞ்சிருக்காரு தெரியுமா? முதல் கலர் படம் எடுத்திருக்காங்க, முதல் மலையாள படத்தை பொறுத்த வரைக்கும் பேசும் படத்தை எடுத்திருக்கிறாங்க, முதல் ஆங்கில படத்தை எடுத்திருக்காங்க. இரட்டை வேடங்கள் முதல் முதலாக அறிமுகப்படுத்தியது திரைப்படத்தில் அவங்க தான். இப்படி கலைத்துறைக்கு ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சுருக்காங்க. அதனையும் தாண்டி தமிழகத்தினுடைய நான்கு முதலமைச்சரையும் இயக்கியிருக்காங்க. அதோடு போச்சுன்னா என் டி ராமாராவ் அவர்களையும் வந்து இயக்கி இருக்கிறாங்க. அதோட உங்கள் தந்தையாருக்கெல்லாம் வாழ்வளித்தவங்க. கதை எழுதப்பட்டு அந்த கதையின் மூலமாக சம்பளம் பெற்றார் மாடர்ன் தேட்டர்ஸ் மூலமாக. இப்படி பல்வேறுபட்ட வாழ்வாதாரம் தந்தவருடைய நிலத்தை போய் மிரட்டி வாங்கி அங்கே செலவைக்கணும்னு நினைக்கிறீங்களா, நியாயமாக இருக்குமா?
அதோட மாடர்ன் தேட்டர்ஸினுடைய ஓனர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நிலத்தை தரமாட்டோம், அது பாரம்பரியம் அப்படின்னு சொல்லும்போது இது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானதுன்னு சொல்லிவிட்டு காவல்துறையை வச்சு மிரட்டுறீங்க. ரெண்டாவது, இதே மாடர்ன் தேட்டர்ஸ் நிறுவனத்தினர் வந்து வேறு இடத்துல போய் வீடு கட்டுறாங்க, அந்த கட்டுமானங்களையும் ஒரு ஐம்பது போலீஸ்காரங்களை வச்சு தடுக்கிறீங்க. உங்களுக்கு நிலம் கொடுக்கலன்னா இந்த மாதிரி அராஜகமெல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, திமுகவுடைய பாரம்பரியம் என்பது நில ஆக்கிரமிப்பாக இருக்கலாம், அதற்காக மாடர்ன் தேட்டர்ஸினுடைய நிலத்தை அபகரிப்பீங்களா? இப்போது மூன்று ஆண்டு காலம் ஆகி போச்சு, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை, புழவெல்ல பாதிப்பு, திட்டமிடாமல் மக்களை தத்தளிக்க வச்சிட்டீங்க. அதோட குடும்ப ஆதிக்கமானது ஆட்சியில் அதிகமாக இருக்குது, ஊழல் இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் கட்டுப்படுத்த உங்களுக்கு துணிச்சலே கிடையாது. ஆனால் மற்றவங்கள மிரட்டி அந்த இடத்துல எங்கள் அப்பாவுக்கு சிலை வைக்க போகிறோன்னு சொல்கிறீங்களா, நியாயமாக இருக்குமா? கலைஞருக்கு சிலை வைங்க, நாங்கள் என்ன வேணான்னா சொல்கிறோம், அறிவாலயத்தில் வைங்க. அதோட திமுக காரங்க எவ்வளோ கம்பெனி நடத்துகிறாங்க, எவ்வளோ பேருக்கு சொந்த இடம் இருக்குது. அங்கெல்லாம் நீங்கள் தினம் ஒரு சிலை வச்சு இல்லை ஆயிரக்கணக்கான சிலை வச்சு அழகு பாருங்கள். ஆனால் விட்டு விட்டு மாடர்ன் தேட்டர்ஸ்காரங்களை போய் மிரட்டி அந்த இடத்துல சிலை வைக்கிறீங்களே, நியாயமாக இருக்குமா? அவரை எல்லாரும் முதலாளி முதலாளி தான் என்று அழைப்பாங்க. அந்த இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் போயிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துட்டு அந்த செல்ஃபிக்கு பிறகு மாடர்ன் தேட்டர்ஸுக்கு பக்கத்தில் நம்ம கலைஞருடைய சிலையை வச்சுட்டு மாடர்ன் தேட்டர்ஸை உருவாக்குனதே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் தான் என்று புதிய வரலாறு எழுதலாம் என்று நினைக்கிறீங்களா? முதல்ல இந்த விஷயத்தை கைவிடுங்க. திமுக அரசாங்கம் தொடர்ந்து தப்பு பண்ணிச்சுன்னா அந்த தப்பை மக்கள் பொறுமையாக பார்த்துட்டு இருப்பாங்கன்னு எப்படி நினைக்கிறீங்க? மாடர்ன் தேட்டர்ஸை அபகரிக்கும் திமுகவுடைய முயற்சிக்கு எதிர்ப்பும் பதிவு செய்திருக்கின்றார் அண்ணாமலை. பரவாயில்லைங்க, கலைஞர் எங்கெல்லாம் பணிபுரிந்தாரோ அங்கெல்லாம் செலவைக்க வேண்டும் என்று திமுக நினைக்கிறது. தமிழகமே கலைஞரனுடைய ஆட்சிக்கு பிறகுதான் வந்து எழுச்சி பெற்றது. அதில் அடிக்கடி சொல்லுவாங்க இல்லையா, பெரியார் வந்த பிறகுதான் தமிழன் படித்தான் என்றும், கோமணம் கட்டிட்டு இருந்தவன் வேட்டி கட்டினான் என்றும். ஸோ தமிழனுக்கு தன்மானத்தை கற்றுத்தந்தது தந்தை பெரியார் தான் என்று திமுக சொல்கிற மாதிரி இன்றைக்கி தொழில் வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, திரைப்பட வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, மற்றபடி கல்வி வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, கலைஞருக்கு பிறகு தான் எல்லாமே, அவர் ஆட்சி தான் பொற்கால ஆட்சி என்று நிறுவும் விதமாக கடந்த கால பாரம்பரிய அடையாளங்கள் இருக்கின்ற எல்லா இடத்துலையும் சரி கலைஞருக்கு சிலை வச்சு விட்டு எல்லாமே கலைஞரால் வந்ததா என்று நிறுவ பார்க்கின்றார்கள். இது கண்டிக்கத்தக்கது என்று அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க. சரி, திமுகவுடைய முடிவு என்னவா இருக்க போகுது? கலைஞரே விரும்ப மாட்டாராம் மாடர்ன் தேட்டர்ஸ் இடத்தை பிடுங்கி செலவச்சான், அது அண்ணாமலை குறிப்பிட்டு இருக்கின்றார். மாரிதாஸ் அவர்களும் நேற்று வீடியோ வெளியிட்டிருந்தார் எதிர்ப்பு தெரிவித்து. திமுக என்ன முடிவெடுக்கப் போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ வளர்கிற மாதிரியே பாஜக வளர்ந்தா ஆட்சியை பிடிச்சிடும் பொழுது, அதுக்கு பிறகு அதிமுக பழி வாங்குதோ இல்லையோ பாஜக திமுக பழி வாங்கிடும். அதனால் அண்ணாமலை வைக்கின்ற கோரிக்கையை செவி சாய்ப்பாங்க என்று தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நன்றி நண்பர்களே.